பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் களி கூர்ந்து மகிழுவோம். இன்றைக்கு ஒரு அற்புதமான சத்தியத்தை கேட்க போகிறோம். இந்த விசுவாச வார்த்தைகளை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிற இந்த நல்ல தேவனுடைய விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பிரியமானவர்களே, அநேகர் புதிதாக சேனலை பார்க்க தொடங்கியிருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பிளேலிஸ்டில் போனீங்கன்னா அநேக டாபிக்ஸில் பேசியிருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொன்றும் ஒரு நாளைக்கு ஒரு 2-3 செய்திகளை கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தினம் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் விசுவாச ஜீவியத்தில் நீங்கள் முன்னேறுவீங்க. வசனங்கள் எப்படி நம்ம வாழ்க்கையின் அடித்தளமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். இப்போ மூணாம் சத்தியத்துக்குள்ளே போகலாம். 2 ராஜாக்கள் 6வது அதிகாரம். 2 ராஜாக்கள் 6வது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவை நோக்கி, இதோ நாங்கள் உம்முடன் குடியிருக்கிற இந்த இடம் எங்களுக்கு நெருக்கமாயிருக்கிறது. நாங்கள் யோர்தான் மட்டும் போய் அவ்விடத்தில் ஒவ்வொருவர் ஒவ்வொரு உத்திரத்தை வெட்டி குடியிருக்க அங்கே எங்களுக்கு ஒரு இடத்தை உண்டாக்குவோம் என்றார்கள். அதற்கு அவன் போங்கள் என்றான். பாருங்க, எங்களுக்கு இந்த இடம் ரொம்ப நெருக்கமா இருக்குன்னு இந்த தீர்க்கதரிசிகள் எல்லாம் சேர்ந்து எலிசா தீர்க்கதரிசிகிட்ட வந்து சொல்றாங்க. அதனால யோர்தான் மட்டும் போகலாம், அந்த இடத்துல போய் நம்ம வீடு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து போறாங்க. எல்லாம் அவங்கவுங்க கிட்ட இருக்கிற கோடாரிகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாங்க. அப்படி போய் அங்க இருக்கிற மரத்தை வெட்டும் பொழுதுதான் ஒருத்தனுடைய கோடாரி தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு யோர்தான் நதியில. யோர்தான் நதி பாருங்க, எப்பொழுதும் அது கரை புரண்டு ஓடும். அவ்வளோ தண்ணீர் ஓடுற இடத்துல கோடாரி எங்க விழுந்ததுன்னு எப்படி தெரியும் பாருங்க. அவன் ஓன் கத்தி கதறான், ஐயோ என் ஆண்டவனே, இது இரவலாக வாங்கப்பட்டதே, இதை நான் கடன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கதறான். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். 3வது வசனம், 2 ராஜாக்கள் 6:3. அவர்களில் ஒருவன், நீர் தயவு செய்து உமது அடியாரோட கூட வர வேண்டும் என்றான். அதற்கு அவன், நான் வருகிறேன் என்று சொல்லி அவர்களோட கூட போனான். அவர்கள் யோர்தான் நதி அருகே வந்தபோது மரங்களை வெட்டினார்கள். எலிசா தீர்க்கதரிசியும் கூடவே கூப்பிடுறாங்க, நீங்களும் எங்களோட வாங்க, வந்து எங்களோடு கூட இருங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு எலிசாவையும் கூடவே கூட்டிட்டு போறாங்க. போகும் பொழுது பாருங்க, 5வது வசனம், ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி விழுத்துகையில் கோடரி தண்ணீரில் விழுந்தது. அவன், ஐயோ என் ஆண்டவனே, அது இரவலாக வாங்கப்பட்டதே என்று கூவினான். கடன் வாங்கினவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய கஷ்டம் என்னன்னு. வாங்கின பொருள் தொலைஞ்சு போனா எப்படி இருக்கும்னு பாருங்க. திரும்பி வந்து அவங்க மூஞ்சில எப்படி முழிப்பான், அப்படி கதறான். ஐயோ என் ஆண்டவனே, இது இரவலா நான் கடன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், இது இப்படி தண்ணியில விழுந்துருச்சுன்னு. தீர்க்கதரிசிக்கு பாருங்க, உடனடியாக அவர்கள் கர்த்தரோடு கூட எப்பொழுது பேசிக்கொண்டு அதே லிங்க்ல இருக்கிறதுனால எப்படி ஒரு ஆலோசனையை கர்த்தர் கொடுக்கிறாருன்னு பாருங்க. 6வது வசனம், தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான். அப்படியே அவன் தன் கையை நீட்டி அதை எடுத்துக்கொண்டான். எவ்வளோ ஒரு அற்புதம்னு பாருங்க. ஒரு கொம்பை, மரத்தினுடைய ஒரு கொம்பை வெட்டி எங்க விழுந்துச்சுன்னு கேட்டு அந்த இடத்துல கொம்பை போடுறாரு. விசுவாசம் பிரியமானவர்களே, எலிசாக்கு அந்த விசுவாசம் இல்லைன்னா அதை அவர் செஞ்சிருக்கவே மாட்டாரு. இன்றைக்கு நம்ம கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கிறவர்களுக்கு, சொல்லி கொடுக்கிறவர்களுக்கு நமக்கு முதல்ல விசுவாசம் இருக்கணும் பாருங்க. அவன் அந்த விசுவாசத்தோட எங்கப்பா விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஒருவேளை ஐயோ நான் போட்டு இது மிதக்கலைன்னா என்ன பண்றது அப்படியெல்லாம் நினைச்சிருந்தா அப்படிப்பட்ட எண்ணங்களே இல்லை பாருங்க. கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னா எப்படிப்பட்ட விசுவாசம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது தான் இங்க நம்ம பார்க்குறோம் பாருங்க. எங்கப்பா விழுந்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவனுடைய அந்த ஒரு அவல நிலையை பார்த்து எலிசா அந்த கொம்பை வெட்டி எங்க விழுந்ததுன்னு கேட்டு அந்த இடத்துல கொண்டு போய் அந்த கட்டையை போடுறாரு பாருங்க. ஒரு கட்டையை போட்ட உடனே அந்த கோடாரி அப்படி தண்ணிக்குள்ள மிதந்து வருது. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்க நகைகள் அப்படியே மூழ்கி போயிருச்சா? மூழ்கி போன காரியங்கள் எல்லாம் மேல வரும். நீங்க நிச்சயமா ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. உங்க நகைகளை எல்லாம் நீங்க மீட்டு கொள்வீங்க. உங்க வீட்டை மீட்டு கொள்வீங்க. உங்களுடைய காரை மீட்டு கொள்வீங்க. எதையெல்லாம் நீங்க இழந்து போனீங்களோ, எதையெல்லாம் கடன் வாங்கி இந்த மாதிரி ஆயிருச்சேன்னு நினைச்சு நீங்க அழுது புலம்பி கொண்டிருக்கீங்களோ, ஐயோ என் ஆண்டவனே எனக்கு யார் உதவி செய்வா அப்படின்னு சொல்லி நீங்க கதறி கொண்டிருக்கிற கதறுதலை அவர் கேட்டு கொண்டிருக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட வார்த்தையை இந்த நாள்ல அனுப்பி இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு வார்த்தையாகிய கொம்பை இந்த அதிகாரத்தை படிச்சு உங்களுடைய கர்த்தருடைய வார்த்தையை உங்க வாயில எடுத்து வச்சு பேசுங்க. ஆண்டவரே, அந்த நாள்ல ஒரு கொம்பு, ஒரு கட்டை, ஒரு மரத்தினுடைய ஒரு கட்டையை வெட்டி போடும் பொழுது இரும்பு மிதந்து வந்ததே, அந்த தேவன் நீர் இன்றைக்கும் மாறி போகல. எங்க வாழ்க்கையில இழந்து போன எல்லாவற்றையும் நீர் மிதக்க பண்ணுகிற தேவன். அது எப்படி எந்த கடலுக்கடியில போயிருந்தாலும், எந்த தண்ணி கடியில போயிருந்தாலும், கரை புரண்டு ஓடுகிற யோர்தான்குள்ள போய் கடந்தாலும் அதை ஆண்டவர் மிதக்க பண்ணுகிற தேவன். அவர் சூப்பர் நேச்சுரல் காட். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறதுல அவரை போல யாருமே இல்லை பாருங்க. எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிச்ச வசனம் 2 நாளாகமம் 16:9 எடுத்து படிச்சு பாருங்க.
கர்த்தர் நல்லவர், தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாய் கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கு. உங்க தொலைஞ்சு போன பொருட்கள் எங்க இருந்தாலும் அதை உங்க கண்ணில் படும்படியாய் செய்கிற தேவன், எல்லாத்தையும் மீட்டு கொடுக்கிற மீட்பர் உங்களோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாள்ல இந்த மீட்பரை உங்களுக்காக உயிரை கொடுத்த இரட்சகர், அவர் அநேக ஆலோசனைகளை அநேக ஐடியாஸை வச்சிருக்காரு பாருங்க. கொம்பை போட்டு இரும்பை மிதக்க பண்ணின தேவன், அவர்னால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இங்க பாருங்க, இந்த வார்த்தை பாருங்க, இன்றைக்கு உங்களுக்கான வாக்குத்தத்தமா எடுத்துக்கொள்ளுங்கள். தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான். அப்படியே அவன் தன் கையை நீட்டி அதை எடுத்துக்கொண்டான். எடுத்ததுக்கு அப்புறம் அவனுக்குள்ள எவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்கும்னு பாருங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில உங்களுடைய இரும்புகளை அவர் மிதக்க பண்ணுகிற தேவன். இரும்பு எப்படி மிதக்கும்? மிதக்க செய்வார். அவர் சொன்ன சொல் தவறாதவர். அவர் பொய் சொல்ல மாட்டார். அவர் சொல்லியும் செய்யாதிருக்கிறதுக்கு அவர் மனுஷன் அல்ல, மனுபுத்திரன் அல்ல. அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிற, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிற, சயின்ஸ் அண்ட் ஒண்டர்ஸை நம்ம மத்தியில செய்கிற ஒரு அற்புதமான ஆண்டவர், சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் இப்படிப்பட்ட நல்லவர் என்பதை அறிந்து அவர் எனக்கு நல்லதை தான் செய்வாரு, அவர் என் வாழ்க்கையில தீமையை அனுமதிக்கவே மாட்டார், அவர் அனைத்து தீமைகளையும் நன்மையாய் மாற்றுகிற தேவன் என்கிற உத்தம இருதயத்தோடு நீங்க அவர் சமூகத்துல போகும் பொழுது அவர் தம்முடைய வல்லமையை உங்க வாழ்க்கையில விளங்க பண்ணி உங்கள் வாழ்க்கையில் மூழ்கி போன எல்லா இரும்புகளையும் மிதக்க பண்ணுவார் என்பதுல சந்தேகமே இல்லை. நிச்சயமாகவே நீங்க விசுவாசிங்க, விசுவாசத்தோடு உங்க காரியங்களை செய்து பாருங்க. இந்த வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு கர்த்தரிடத்துல போங்க, வேதத்தை எடுத்துக்கொண்டு வாக்கு தத்தங்களோடு கூட அவர் சமூகத்துல போய் சொல்லுங்க, ஆண்டவரே அன்னைக்கு நீங்க இந்த வார்த்தையை செஞ்சீங்க, அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில இரும்பு கோடரிய மிதக்க பண்ணீங்க, இன்றைக்கு என்னோட வாழ்க்கையில நான் இழந்து போன எல்லாவற்றையும் நான் நிச்சயமா பெற்றுக்கொள்வேன், நான் உங்களை நம்புறேன், என்னோட வாழ்க்கையில நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்க அவரிடத்துல கேட்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் செய்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.